வணக்கம். உங்களோடு இணைந்திருப்பவர் கவிஞர் இந்துமதி. நெஞ்சில் குடியிருக்கும் நீலவேணி கதையின் 22வது அத்தியாயம் இதுவே கடைசி அத்தியாயமாகும். நாடோடி மக்கள் என்பவர்கள் நமக்கு பல வித்தைகளை செய்து காட்டியிருக்கிறார்கள். அதை நாம் கண்டுகளித்திருக்கின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை ஏன் இவ்வளவு வறுமையாக இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் நாம் யோசித்தது கிடையாது. மண்ணாசையே இல்லாத ஒரு மக்கள் என்றால் இந்த நாடோடி மக்களை சொல்லலாம். அவர்கள் தனக்கென்ற ஒரு வீடு, தனக்கென்ற ஒரு இடம் என்று அமைத்து கொள்ளாமல் நாடோடிகளாகவே சுற்றி திரிந்தார்கள். அப்படி சுற்றி திரிந்த ஒரு குடும்பத்தில் இருந்த இந்த நீலவேணி தனக்கு என்ன நேர்ந்திருக்கிறது, இனி என்ன நேரும், அதை எப்படி நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் விதி போன வாழ்க்கையில் வாழ்க்கை அவளுக்கு முடிந்துவிட்டது. நீலவேணி வாழ்க்கையில் ஏற்பட்ட மர்ம முடிச்சுகள் இன்றளவும் அவிழ்க்கப்படாமலேயே இருக்கின்றது. இந்த நீலவேணியைப் போல எத்தனையோ நீலவேணிகள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் வாழ முடியாமல் போனவர்களும் உண்டு. ஏழைகளாக பிறந்திருக்கக்கூடிய இந்த உலகத்து மக்கள் அனைவரும் எழுந்து நடக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு கல்வி அறிவு ஒன்றே நிரந்தரமான விடியலை தரும். எல்லா மதங்களும் நமக்கு வாழ்வியலை சொல்லித் தருகின்றன. மதங்களை தூக்கி பிடித்து கொண்டிருக்கின்ற எத்தனையோ பேர் அந்தந்த மதங்களில் சொல்லப்பட்டிருக்கின்ற நல்ல கருத்துக்களோடு தங்களுடைய வாழ்க்கையை நடத்துகிறார்கள் என்றால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. மதங்கள் என்பது மதம் பிடிப்பதற்காக அல்ல, அதை மனதில் நிறுத்தி வாழ்வதற்காக. ஏழை பணக்காரன் என்ற எந்த வேறுபாடும் கருத்தில் கொள்ளக்கூடாது. எல்லோரும் இந்த உலகத்தில் வாழ பிறந்தவர்கள். அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை அவரவர்கள் வாழ வேண்டும். வாழும் வரை உண்மையோடும் நம்பிக்கையோடும் வாழ்வோம். வதந்திகளை பரப்போரும் பொய்யையும் புரளியையும் பேசுவோரும் இன்றளவும் நீலவேணியை பற்றி அவரவர்களுக்கு ஆளாளுக்கு ஒரு கதைகளை சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். நீலவேணி வாழ்க்கையின் உண்மை உறங்கிக் கொண்டே இருக்கின்றது. இதுவரை நெஞ்சில் குடியிருக்கும் நீலவேணி கதையின் 22 அத்தியாயங்களை கேட்டு தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய அடுத்த தொடர் தேகமெங்கும் தீக்குச்சிகள். தேகமெங்கும் தீக்குச்சிகள் கதையை பற்றிய ஒரு சிறிய முன்னோட்டம். மனிதர்கள் பகுத்தறிவோடு வாழ ஆரம்பித்து பல காலங்கள் ஆகிவிட்டது. அப்படி பகுத்தறிவோடு ஆய்ந்து பார்த்தோமானால் இந்த உலகத்தில் நடைபெறும் அனைத்து செயல்களும் இயற்கையோடு சம்பந்தப்பட்டது. ஆனால் பல நேரங்களில் வாழ்க்கையின் சுவாரஸ்யத்திற்காக பல செயல்களை நாம் செய்கிறோம். அப்படியே தான் இந்த கதையில் ஒரு சுவாரஸ்யம் இருக்க வேண்டும் என்பதற்காக பேய், பிசாசு, பில்லி சூனியம், செய்வினை இதையெல்லாம் பற்றி ஆராய்ந்து பார்க்காமல் சுவாரஸ்யத்தை அடிப்படையாக கொண்டு இந்த கதை. ஒரு பேயின் மூலமாக ஒரு பெண்ணுக்கு நன்மை நடக்கிறது, தீயவர்களுக்கு திகிலை ஊட்டுகிறது.
பேயாக மாறிய பெண் யார், திகிலடைந்தவர்கள் யார் என்பதை இந்த கதையில் காணலாம். இதோ மீண்டும் தேகமெங்கும் தீக்குச்சிகள் கதையில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. இப்படிக்கு கவிஞர் இந்துமதி.